ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபியாவில் Alcohol சேலுக்கு முகமது பின் சல்மான் அனுமதி கொடுத்துட்டான்ற நியூஸ் வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு. இதற்கு பின்னாடி இருக்க உண்மை என்ன? கரெக்டாக சவுதி அரசாங்கம் என்ன சொல்லியிருக்காங்க? இதற்கு முன்னாடி சவுதி அரேபியாவில் இந்த மாதிரி Alcohol சேலுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்களா இல்லையா? யார் யாரெல்லாம் Alcohol வாங்கிக்கலாம்? சாதாரண மக்களுக்கு இது கிடைக்குமா இல்லையா? சவுதியோட விஷன் 2030க்கும் இந்த Alcohol சேலுக்கும் என்ன சம்மந்தம்? இதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 1952வது வருஷம் சவுதி அரேபியா முழுவதும் Alcohol கம்ப்ளீட் பேன் அறிவிச்சாங்க. எதுக்காக இந்த மாதிரி தடை வச்சாங்கன்னா, வெளிநாட்டவர் Alcohol யூஸ் பண்ணுறது அதிகரிச்சனாலையும், சராபால் ஏற்பட்ட விபத்துகள், சோசியல் சேஃப்டி இஷ்யூஸ், சவுதியோட மத கடைப்பிடிப்புகள், இந்த மாதிரி ஒரு சில முக்கியமான காரணங்களுக்காக Alcohol Saudi Arabia முழுவதும் தடை விதிச்சாங்க. சவுதியோட எந்த ரெஸ்டாரண்ட்லையும் எந்த ஹோட்டல்லையும் இந்த Alcohol கிடைக்காது. 70 வருஷமாக இந்த பேன் இப்படி தான் இருந்துச்சு. என்ன மாதிரிலாம் இருந்துச்சுன்னா, அந்த 70 வருஷமாக எந்த Alcohol ஷாப்பும் கிடையாது, எந்த பார்ஸும் கிடையாது, no wine in hotels, open sale கிடையாது, நான் முஸ்லீம் கூட குடிக்க அனுமதி இல்லை, சவுதி ஏர்போர்ட்டில் கூட Alcohol யாரும் கொண்டு வரக்கூடாது. இதனால பெரிய ஃபைன், ஜெயில் பனிஷ்மெண்ட்லாம் இருந்துச்சு. 70 வருஷமாக இருந்த இந்த Alcohol பேனுக்கு 2024இல் தான் சவுதி அரசாங்கம் முற்றுப்புள்ளி வச்சாங்க. 2024இல் சவுதியோட விஷன் 2030இல் ஒரு பெரிய பாகமாக தான் சவுதி அரசு அனுமதியுள்ள முதல் பாரை திறந்து வச்சாங்க. இதுலேயும் எல்லாருக்கும் அனுமதி கிடைக்கல. டிப்ளமன்ஸ், அதாவது நாட்டினோட விருந்தினர்களுக்கு அனுமதி கொடுத்தாங்க. எம்பசி அஃபீஷியலுக்கும் ஸ்பெஷல் பெர்மிஷன் ஹோல்டருக்கு மட்டும்தான் அனுமதி இருந்தது. சாதாரண மக்களுக்கும் வெளிநாட்டவருக்கும் சவுதி சிட்டிசனுக்கும் அனுமதி இல்லை. இது சவுதியோட 70 வருட ஹிஸ்டரினால முதல் அஃபிஷியல் பார் இன்டர்நேஷனல் நியூஸ் ஆனது. இப்போ 2025இல் என்ன அப்டேட் கொடுத்துருக்காங்கன்னா, சவுதியோட க்ரௌன் பிரின்ஸ் Alcohol சேலுக்கு அனுமதி கொடுத்துருக்காருன்ற நியூஸ் வந்து வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு. இதில் உண்மையான விஷயம் என்னன்னா, சவுதி அரசாங்கம் 2 லைசன்ஸ்டு பாருக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் எல்லாருக்குமே Alcohol கிடைக்காது. சாதாரண ஒர்க்கர், சவுதி சிட்டிசன், வெளிநாட்டவருக்கும் இதில் Alcohol கிடையாது. யாருக்கெல்லாம் Alcohol வாங்குறதுக்கு அனுமதினா, பிரீமியம் ரெசிடென்சி வச்சிருந்தீங்கன்னா, அதாவது பிரீமியம் இகாமான்னு சொல்லுவாங்க, இந்த ஹை லெவல் விசா வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு அனுமதி இருக்கும். சேலரி 500 ரியாலை தாண்டி இருக்கணும். அதுவும் ஹை இன்கம் பிரீமியம் ரெசிடென்சி ஹோல்டர்ஸ்க்கு மட்டும்தான் இந்த ஆல்கஹாலுக்கு அனுமதி. அதுவும் ஆல்கஹாலை பர்ச்சேஸ் பண்ணுறது ஒன்லி இந்த லைசன்ஸ்டு பார்ல மட்டும்தான் பர்ச்சேஸ் பண்ணணும். கேரி அவுட் இல்லை அவுட் சைடு சேலை கிடையாது. டூரிஸ்ட்டுக்கு கூட இன்னும் அனுமதி கிடைக்காது. இந்த அப்டேட்டில் சவுதி அரசாங்கம் என்ன சொல்ல வராங்கன்னா, Alcohol தடைன்றது ஃபுல்லாக ரிமூவ் ஆகலை, லிமிடெட் அண்ட் கண்ட்ரோல் சட்டங்களுடன் தொடர்ந்து நீடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. சவுதி அரசாங்கம் 2 புதிய லைசன்ஸ் பாருக்கு அனுமதி கொடுத்ததுக்கான காரணம் சவுதியோட விஷன் 2030 டூரிஸ்ட் டெவலப்மெண்ட் தான். இந்த 2030க்குள்ள வருடத்திற்கு 150 மில்லியன் விசிட்டர்ஸை வர வைக்கணும், லக்ஸரி ரெசார்ட்டுகளை நிறைய ஓப்பன் பண்ணணும், Neom City, the Line project, Red Sea tourism, இந்த மாதிரி ஹை கிளாஸ் ஃபாரின் டூரிஸ்ட்டை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக தான் கண்ட்ரோல்டு Alcohol ஆக்சஸையும் ஸ்ட்ரிக்டான ரூல்ஸையும் கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் பிரீமியம் கேட்டகரி வெளிநாட்டவரையும் டூரிஸ்டையும் அட்ராக்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த 2 புதிய லைசன்ஸ் பாருக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க.
இதில் இம்பார்ட்டண்டான கிளாரிஃபிகேஷன் என்னென்னா, Alcohol ஓப்பன் சேல்ன்றது பொதுமக்களுக்கு அனுமதி கொடுக்குறதோ, சூப்பர் மார்க்கெட்டில் சேல், ரெஸ்டாரண்ட்டில் சேல் பண்ணுறதோ, வெளிநாட்டவருக்கு சேல் பண்ணுறதோ, இல்லை பப்ளிக் ட்ரிங்கிங் அலோட் பண்ணுறதோ, முஸ்லீமுக்கு சேல் பண்ணுறதோ, இந்த எல்லாவற்றுக்குமே அனுமதி கிடையாது. சவுதியோட மத சட்டங்கள் இன்னும் மாறலை. பப்ளிக் ட்ரிங்கிங்கிறது இன்னும் கிரிமினல் அஃபென்ஸாக தான் பார்க்கப்படுது. அதனால் சவுதி அரசாங்கம் ஃபுல்லாக ஆல்கஹாலுக்கு அலோவ் பண்ணிட்டாங்க அப்படின்ற நியூஸ் வந்து தவறு. சவுதியோட விஷன் 2030க்கான லாங் டேர்ம் பிளான் என்னென்னா, ஹை கிளாஸ் ப்ரீமியம் டூரிஸ்ட்டுக்கு ஃபெசிலிட்டி கொடுக்கணும், வேர்ல்டோட காம்படிட் பண்ணணும், அல்ட்ரா மாடர்ன் டூரிஸ்ட் சிட்டிஸை உருவாக்கணும், இன்டர்நேஷ்னல் ஈவெண்ட்ஸை அட்ராக்ட் பண்ணணும், எக்கனாமியை டைவர்சிட்டி பண்ணணும். ஆனால் அதே நேரத்தில் இஸ்லாமிக்கோட சட்டத்திட்டங்களை மதிக்கணும், லோக்கல் கல்ச்சர் ப்ரொடெக்ட் பண்ணணும், பப்ளிக் பேனை கண்டினியூ பண்ணணும் அப்படின்றதான். ஆனால் ஃபுல்லாக ஃப்ரீடம் கொடுக்கல, கண்ட்ரோல் சிஸ்டம் ஒன்லி தான் கொடுத்துருக்காங்க இந்த ஆல்கஹாலுக்கு. சவுதி அரசாங்கம் வெளியிட்டிருக்க இந்த அப்டேட் பற்றி உங்கள் கருத்து என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் சவுதி அரேபியா பற்றிய தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.